எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நான் எப்படி சஷ்டி விரதம் இருந்தேன் அப்படிங்கிறத வந்து இந்த vlogல காட்டியிருக்கேன். காலையிலேயே எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமிக்கெல்லாம் தீபம் போட்டு தான் வந்து அடுத்த ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணணும். ஆனால் என்னால் முடியலை. அதனால் பையனை வந்து தூங்க வச்சுட்டு ஒரு லெவன் தேர்ட்டிக்கு மேலே தான் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமிக்கெல்லாம் வந்து தீபம் போட்டேன். வீட்டில் வந்து கொஞ்சம் பூ இருந்துச்சு, அந்த பூவை வந்து சாமிக்கு வச்சாச்சு. விளக்கையும் வந்து ஆல்ரெடி கழுவி வச்சுருந்தேன். அதையும் வந்து நல்லா ஒரு தடவை வந்து தொடச்சிட்டு கற்பூரம், அப்புறம் ஊதுபத்தி, அப்புறம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி எல்லாமே வந்து எடுத்து வச்சுருந்தேன். எப்பயுமே வந்து நான் ஊதுபத்தியெல்லாம் பற்ற வைக்க மாட்டேன், எனக்கு வந்து ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் தெய்வீகமாக இருக்கட்டும் வீடே வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஊதுபத்தியெல்லாம் வந்து நான் பற்ற வச்சுருந்தேன். விளக்கு வந்து ஆல்ரெடி கழுவி தான் வச்சுருந்தேன். இதுக்கு பூ போடுறதுக்கு வந்து விளக்குக்கு வந்து பூ வைக்கிறதுக்கு இல்லை, அதனால் வந்து சரின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. திரி போட்டு தீபமும் ஏற்றிட்டேன். கடைசியாக வந்து சாமிக்கு வந்து கற்பூரம் காட்டிக்கிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா சினுங்கிற சவுண்டு கேட்டுச்சு, எந்திரிச்சிட்டான்னு நினச்சேன். எந்திரிக்கலை, தூங்கிட்டு தான் இருந்தான். வீட்டில் இருக்க எல்லா சைடுமே வந்து கற்பூரம் காட்டிட்டு நானும் நல்லா சாமி கும்பிட்டு அடுத்த ஒர்க் வந்து பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா கற்பூரமும் சாம்பிராணியும் கீழே வச்சுருந்தேன். ஏன்னா வந்து அந்த கபோர்ட்லேயே நம்ம வச்சோம் அப்படின்னா அந்த புகையெல்லாம் வந்து அந்த கபோர்டுக்கு மேலே பட்டு நல்லா வந்து அந்த கறி பிடிச்ச மாதிரி இருக்குது. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்கு தெரியாமல் வச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் பார்க்கும்போது இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு தெரிஞ்சதுலேருந்து கீழேயே வந்து வச்சுக்கிறது. பையன் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா தூங்கிட்டு இருந்தான். காலையில் சாப்பாடு கொடுத்து தான் வந்து தூங்க வச்சுருந்தேன். அதனால் வந்து ரொம்ப நல்லாவே தூங்கிட்டு இருந்தான். குளிக்கிறதுக்கு முன்னாடியே மேக்ஸிமம் எல்லா ஒர்க்குமே முடிச்சிட்டேன். பாத்திரம் கழுவ வேண்டியது மட்டும் தான் இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் நைட்டு லேட்டாக தான் வந்திருந்தார். காலையில் சீக்கிரமாகவே கிளம்பி போயிட்டார், ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து சாமான் கொஞ்சம் சேர்ந்துருந்துச்சு. நைட்டும் கழுவலை, காலையில் செஞ்ச இதுவும் வந்து கழுவலை. அதனால் வந்து எல்லாத்தையும் கழுவி வைக்கிறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. எல்லாத்தையுமே வந்து டக்கு டக்குன்னு கழுவி வச்சுட்டேன். காலையில் பால் வாங்கினது வந்து காய்ச்சாமல் வச்சுருந்தேன். அந்த பாலையும் வந்து காய்ச்சி வச்சுருவோம், அவன் எந்திரிச்சானா கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காய்ச்சி வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் பைப்பில் வந்து தண்ணி ரொம்ப சன்னமாக வரும். ஆனால் வந்து இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. துணி அலாசுறதுக்காக தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக என் பையனும் எந்திரிச்சு விளையாண்டுருந்தான் தொட்டில்லையே.
அவன் விளையாண்டுருக்க கேப்லேயே வந்து துணியும் வந்து அலாசி காய போட்டுட்டு வந்துட்டேன். கரெக்டாக எங்கள் வீட்டுக்காரர் வரும்போது தான் எடுத்தார். எடுத்து ரெண்டு பேருமே வந்து விளையாண்டுருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து சாப்பிட மாட்டார், அதனால் வந்து பையன் கூட வந்து விளையாண்டுருந்தார்.
எது? சார்ஜ் இருக்குது. இந்த காரை கம்மிட்டாக்கி.
நான் வந்து இந்த தடவை விரதம் இருக்கல. கா குளிச்சுட்டு வந்து தீபம் மட்டும் போட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் விரதம் இருந்தார். பையனுக்கு வந்து ஃபீட் பண்ணிகிட்ருக்கிறதுனால இருக்கலை, நெக்ஸ்ட் டைம் வந்து இருந்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
ಅವ ಊದಿತಾನ ಬಾಬಾ ಒತ್ತಿರ ಅಣ್ಣೊಣಿಸ್ತೇನೆ ಒತ್ತ ಸುಮಾರದೆ ಅಣ್ಣೊಣಿಸ್ತೇನೆ ನಾನು ಊದ್ರ.
நான் வந்து உட்காந்து சாப்பிட்ருந்தேன். அப்பாவும் பையனும் வந்து கிரிக்கெட் விளையாண்டுருந்தாங்க. அப்பப்போ வந்து விளக்கு செக் பண்ணிக்கணும், வெ தீபம் எரியுதா இல்லையான்ட்டு. நம்ம காலையில் வந்து எப்போ வந்து விளக்கு பற்ற வைக்கிறோமோ விரதம் முடியிற வரைக்கும் வந்து விளக்கு எரியணும். நான் அப்பப்போ செக் பண்ணி வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இருந்தேன். மேட்டு வந்து நேற்று சாயங்காலம் வந்து காய போட்டிருந்தேன். அந்த மேட்டையும் எடுத்து கட்டிலுக்கு அடியில் வச்சுட்டேன். நெக்ஸ்ட் டைம் வந்து மாற்றி யூஸ் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டில் ஆறு மணிக்கு எல்லா பக்கமே தீபம் போட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் பண்ணியிருந்தேன். சக்கரை பொங்கல் பண்ணியிருந்தேன். பெரியம்மா வந்திருந்தாங்க, அவங்க கூட பேசிகிட்டே வந்து பொங்கல் பண்ணியிருந்தேன். சாமிக்கு வந்து பிரசாதம் எடுத்து வச்சுருந்தேன். இந்த குங்கு குங்குமச்சிமிழில் வந்து நான் ஒவ்வொரு ரூபாய் எடுத்து வைப்பேன். எப் எப்போ வந்து விரதம் இருக்கணும் அப்போ வந்து ஒரு ரூபாய் எடுத்து வைப்பேன். எதுக்கு அப்படின்னா நம்ம நினச்சது நடந்ததுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டை வந்து கோவிலில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நான் எடுத்து வைப்பேன். இந்த தடவை நான் எடுத்து வைக்கல. நாங்கள் எதுக்காக வந்து விரதம் இருந்தோமோ அது வந்து நடந்துருச்சு. ஆனால் வந்து அமௌண்ட் இன்னும் வந்து கோயிலில் கொண்டு போய் போடல. எப்போ போடுவேன்னு சி தெரியல. கூடிய சீக்கிரத்தில் கொண்டு போய் போடணும். விளக்கு வந்து அணைஞ்சிருச்சு. விளக்கையும் பற்ற வச்சு ச நல்லா சாமி கும்பிட்டு பையனும் எந்திரிச்சிட்டான். அவனுக்கும் வந்து திநீர்லாம் வச்சுட்டு ரெண்டு பேருமே உட்காந்து சக்கரை பொங்கல் சாப்பிட்ருந்தோம். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்களை பார்க்குறேன். Thank you.